Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Akshaya திருதிக்கு Prince ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
கோயம்புத்தூர் மட்டும் இல்ல, ஓவர் நேஷனல் மீடியா பேசிக்கிட்டு இருக்காங்க. vijay அவர்களுக்கு ஒரு மேசிவான சப்போர்ட் பப்ளிக் சைட்ல இருந்து இருக்கு. இங்க அலையன்ஸை பத்தி பேசலாம், ஓட்டு வங்கிகள் என்ன இருக்குன்னு பேசலாம், எக்ஸ்பீரியன்ஸை பத்தி பேசலாம். ஆனா மக்கள் எதிர்பார்த்தாங்க அப்படின்னா அந்த ஆட்சி மாற்றம் அப்படின்றத உறுதி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
மக்களுக்கு இப்பதானங்க அவர் அரசியல் தலைவர், அதுக்கு முன்னாடி வந்துட்டு அவர் ஒரு ஸ்டார். சோ அதனால மக்கள் கூட்டம் வரதானே செய்யும். இதுல என்ன ஆச்சரியம் இருக்க போகுது?
கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய மாநாட்டுக்கு எந்த அளவுக்கு அவர் மெனக்கெடணும், மக்கள் எந்த அளவுக்கு அதுக்கு சிரமப்படுவாங்க அப்படின்றதெல்லாம் கணக்கில் கொண்டு தான் ஆர்கனைஸ்டாக ஒரு ஒரு ப்ரைவேட் ஏரியாவில் ஒரு மண்டல மண்டலமாக பிரித்து இந்த ஒரு மாநாடை வந்து நடத்தி காட்டியிருக்காரு. கண்டிப்பாக மற்ற கட்சிகள் நடத்தக்கூடிய ஏஜென்ட்ஸ் மீட்டிங்காக இருக்கட்டும் இருக்கட்டும்
இல்ல இல்ல எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. எல்லா கட்சியுமே நடத்து காலகாலமா இருக்கிற கட்சிகளும் நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. எல்லா கட்சிகளும் பூத் கமிட்டி மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. என்ன ஸ்பெஷல் இவர் வந்துட்டு இப்ப நடத்தி இருக்கிறது? என்ன சொல்ல வராங்க மக்களுக்கு? என்னதான் சொல்ல வராங்க?
இந்த ஆப்பில் சில விஷயங்கள் நான் வந்து போடுறேன், அதை படித்து பாருங்கள், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தான் இதில் சேருங்கன்னு சின்ன வீடியோ தான் போட்டார். அதற்கு முன்னாடி கட்சி பேர் அறிவிச்சிருந்தாங்க, பட் கொள்கைகள் சொல்லலை, என்ன பண்ண போகிறோன்றதை சொல்லலை. கட்சி தொடங்கியிருக்கேன், என்னை நம்பி வரக்கூடியவங்க வாங்கன்னு சொல்லும்பொழுது ஒரு பதினஞ்சு நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதில் வந்து எல்லா ஆப்ஷன்ஸையும் ஃபில் பண்ணி உள்ள ஒருத்தர் இணைச்சிக்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? மற்ற கட்சிகளில் வந்து உறுப்பினர் சேர்க்கை எப்படி நடக்கும்?
இந்த ஒரு விஷயம் கமலஹாசன் அவர்களுக்கும் நடந்திருக்கு. அவரும் ஒரு ஆப் ஓபன் பண்ணப்ப கோடான கோடி மக்கள் அதுல போய் சேர்ந்தாங்க. ஆனா அவருக்கு அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கல. இல்ல
அதிமுக ஆட்சியில் அதே போல் ஜெயலலிதா அவர்களை முதல்வராக பார்த்து வாக்களித்து பிறகு சூழ்நிலைகளால் எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக ஏற்று நான்கு ஆண்டு காலம் அவருடைய ஆட்சியும் முடிந்து திமுக மேலே மிகப்பெரிய எதிர்பார்ப்போட இருபத்தி ஒன்று ஆட்சியை தூக்கி கையில் கொடுத்தாங்க. ஆனால் இந்த நான்கு ஆண்டு கால ஆட்சி பொற்கால ஆட்சின்னு அவங்க மேடையில் பேசலாம், ஆனால் பொதுமக்கள் அப்படின்னு நினைக்கல.
ம் பொற்கால ஆட்சி கிடையாது.
பொற்கால ஆட்சி கிடையாது. இன்னைக்கு கூட சட்டசபையில் முதல்வர் அவர்கள் வாய் கூசாமல் போய் பேசுறாரு.
என்ன பேச
சட்ட ஒழுங்கு இவ்வளவு சிறப்பாக இருக்கு அப்படின்னா அதற்கு என்னுடைய காவல்துறை தான் இங்க வந்து காரணம்னு பேசுறாரு.
என்னுடைய காவல்துறை அப்படின்னு சொல்றதுல என்ன குறை கண்டுட்டீங்க நீங்க?
நீங்க போயிட்டு மக்களோட மக்களா நில்லுங்க, மக்கள்கிட்ட பேசுங்க, இது ஓட்டுக்காக மட்டும் இல்ல, மக்களோட நீங்க கனெக்டடா இருக்கக்கூடிய இருக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாரு. இதை வந்து திமுக பூத் லெவல் ஏஜென்சி கிட்ட சொல்றாங்களான்னு சோறு போட்டு மீட்டிங் நடத்துற
ஏங்க அது இப்ப ஸ்டார்ட் ஆகிற கட்சிங்க, அதனால நம்ம சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது காலங்காலமா இருக்குதுங்க.
இல்ல நீங்க பா ஆமா, காலங்காலமா நடத்து வர்ற ஒரு கட்சி தான். சோறு போட்டு மீட்டிங் நடத்துகிற கட்சிகளை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ பீர் போட்டு மீட்டிங் நடத்துகிற கட்சிகளாக வந்து திமுக மாறி இருக்கு. அதாவது தன்னுடைய தடத்துல இருந்து முற்றிலுமா
இல்ல நீங்க போய் அந்த கட்சி மீட்டிங்ல கலந்துக்கிட்டீங்களா?
நீங்கள் நீங்கள் வந்து மக்கள் கூட்டத்தில் மிதந்துக்கிட்டு போனாருன்னு சொல்கிறாங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த ரசிகர்களாக இருக்கட்டும், அது மக்களாக இருக்கட்டும், யாரோ வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க தான் vijay வந்ததை முத தடவை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. முத vijay அவர்கள் முத முறையாக பார்க்க வந்தவர்கள் vijay அவர்கள் முதல்வர் அவர்தான் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா என்ன?
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து நரேஷ் அவர்களிடம் நிறைய விஷயங்கள் பேசலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ இரண்டு நாட்கள் ஆகிறது கோவை மாநாடு, பூத் கமிட்டி மாநாடு முடிஞ்சு ஆரம்பிச்சது பார்த்தாலே ரொம்ப பயங்கரமா ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ வந்து மக்களிடம் நிறைய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. விஜய் அவர்கள் ஏதோ சொல்ல போறாங்க, என்னமோ பேச போறாங்கன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் டே ஒரு ஃபியூ மினிட்ஸ் கொஞ்ச நேரத்தில் போயிட்டாரு. ஸோ எப்பயுமே வந்துட்டு மாநாடு அப்படின்னா நிறைய விஷயங்கள் சொல்வார், நிறைய விஷயங்கள் பேசுவார். இப்போ வந்து சைலண்டாக கொஞ்சமாக பேசிட்டு போயிருக்காரு. பின்னாடி என்ன என்ன அரசியல் இருக்கு கேட்கணும்னா இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு?
ஆக்சுவலாக விஜய் நான் வந்து நம்ம ஆரம்பத்துலேருந்தே பார்க்கலாம். நம்ம அரசியல் கட்சிக்கு முன்னாடி இருந்துமே சரி, அவர் ரொம்ப மூடி டைப். சில விஷயங்கள் ரொம்ப கிறிஸ்பாக தான் பேசுவார். ஆனால் பேச வேண்டிய இடத்துக்கு தேவையான விஷயங்களை கரெக்டாக பேசுவாருன்றதை நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஸோ மாநாட்டிலையுமே சரி, மாநாட்டில் அவ்வளோ லட்சம் தொண்டர்கள் அவரை பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. அந்த இடத்துல அவர் ஆக்ரோஷமாக பேசின விஷயங்கள், அதற்கு பிறகு நடந்த அரசியல் நிகழ்வுகள், புத்தக வெளியீட்டு விழா, கட்சியினுடைய ஆண்டு விழா, ஸோ இதையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் வந்து ரொம்ப தெளிவாக பேசிகிட்டு இருப்பார். பரந்தூருக்கு போனப்பவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறிப்பிட்டு தான் பேசினார். அந்த எக்ஸாக்டான இஷ்யூவை மட்டும் அங்கே பேசிட்டு அதை மட்டும் கடந்து வந்தார். ஸோ வேறு எந்த எதையும் அதோட மிங்கிள் பண்ணி பேச வந்த விஷயத்தை டைல்யூட் பண்ணக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருப்பார். ஸோ பூத் லெவல் ஏஜென்ட்ஸோடைய மீட்டிங்கில் என்ன பேசணுமோ அதை தெளிவாக பேசி, ஏன்னா அந்த ஏஜென்ட்ஸ் தான் வாக்காளர்கள் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி கடைசியாக பார்க்க போகிற முகம். வேட்பாளர் முகத்தை கூட நீங்கள் அந்த பேலட் பாக்ஸில் பெருசாக பார்க்க முடியாது, ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். வேட்பாளர் படத்தையோ விஜயண்ணா முகத்தையோ கூட பார்க்காம பூத்தில் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி கா பார்க்கக்கூடிய கடைசி முகம் அந்த பூத் ஏஜென்ட்ஸுடைய முகம். அந்த ஏஜென்ட்ஸுடைய ஊக்கத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்கு தான் இந்த ஒரு மாநாடு. ஏற்கனவே அவர் அறிவிச்சிருந்தார், தமிழ்நாடு முழுக்க ஒரு மாநாடே பெரிய மாநாடே போட போகிறோம் அப்படின்னு சொல்லி அதை மண்டலம் மாதிரியே பிரிச்சிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய மாநாட்டுக்கு எந்த அளவுக்கு அவர் மெனக்கெடணும், மக்கள் எந்த அளவுக்கு அதுக்கு சிரமப்படுவாங்க அப்படின்றதெல்லாம் கணக்கில் கொண்டு தான் ஆர்கனைஸ்டாக ஒரு ஒரு ப்ரைவேட் ஏரியாவில் ஒரு மண்டல மண்டலமாக பிரித்து இந்த ஒரு மாநாடை வந்து நடத்தி காட்டியிருக்காரு. கண்டிப்பாக மற்ற கட்சிகள் நடத்தக்கூடிய ஏஜென்ட்ஸ் மீட்டிங்காக இருக்கட்டும் இருக்கட்டும்
இல்லை இல்லை எனக்கு ஒரு கேள்வி இருக்கு ப்ரோ. எல்லா கட்சியுமே நடத்து காலகாலமாக இருக்கிற கட்சிகளும் நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. எல்லா கட்சிகளும் பூத் கமிட்டி மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. என்ன ஸ்பெஷல் இவர் வந்துட்டு இப்போ நடத்தி இருக்கிறது என்ன சொல்ல வராங்க மக்களுக்கு? என்னதான் சொல்ல வராங்க
ஆக்சுவலாக வந்து மக்களுடைய ஆதரவு அப்படின்றத விஜய் அண்ணா கூட எக்ஸ்பெக்ட் பண்ணலை. அன்னைக்கு வந்து கோவை ஏர்போர்ட்டில் அவர் பார்த்த காட்சிகள் வந்து அவர் சென்னையிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி இருந்து அங்கே க்ரௌடு நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கோயம்புத்தூருக்கு ஏர்போர்ட்டுடைய ஃபெசிலிட்டிஸ்க்கே வந்து ரொம்ப ஒரு வியர்டான ஒரு விஷயம். எப்படி வந்து துபாய் கார் ட்ராக்ல அஜித் அவர்கள் கார் ரேசிங் பண்ணும்போது திடீர்னு ஐம்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர்னு க்ரௌடு சேர்ந்தது. இது வரைக்கும் வரலாற்றில் அந்த மாதிரி க்ரௌடு சேரல, யாரா அவர் அப்படின்னு திரும்பி பார்க்க வச்ச மாதிரி கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, ஓவர் நேஷனல் மீடியா பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜய் அவர்களுக்கு ஒரு மேசிவான சப்போர்ட் பப்ளிக் சைட்ல இருந்து இருக்கு. இங்கே அலையன்ஸை பற்றி பேசலாம், ஓட்டு வங்கிகள் என்ன இருக்குன்னு பேசலாம், எக்ஸ்பீரியன்ஸை பற்றி பேசலாம். ஆனால் மக்கள் எதிர்பார்த்தாங்க அப்படின்னா அந்த ஆட்சி மாற்றம் அப்படின்றத உறுதி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
மக்களுக்கு? இப்பதானங்க அவர் அரசியல் தலைவர். அதுக்கு முன்னாடி வந்துட்டு அவர் ஒரு ஸ்டார், ஒரு சினிமால ஒரு கலக்கடம், ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி. ஸோ அதனால மக்கள் கூட்டம் வரதானே செய்யும். இதுல என்ன ஆச்சரியம் இருக்க போகுது?
இல்லை, அவரை வந்து தரையில் பார்க்கறதுக்கு ஆர்வமாக வரக்கூடியவர்கள் ஒரு பக்கம், தன்னை வந்து தன்னார்வமாக கொண்டு வந்து கட்சிக்குள்ளே இணைச்சிக்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ஆ
ஒரு சின்ன வீடியோ ஒன்று போட்டார். ஒரு ஆப் ஒன்று ரிலீஸ் பண்ணுறேன், இந்த ஆப்பில் சில விஷயங்கள் நான் வந்து போடுறேன், அதை படித்து பாருங்கள், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதில் சேருங்கன்னு சின்ன வீடியோ தான் போட்டார். அதற்கு முன்னாடி கட்சி பேர் அறிவிச்சிருந்தாங்க, பட் கொள்கைகள் சொல்லலை, என்ன பண்ண போகிறோன்றதை சொல்லலை. கட்சி தொடங்கியிருக்கேன், என்னை நம்பி வரக்கூடியவங்க வாங்கன்னு சொல்லும்பொழுது ஒரு பதினஞ்சு நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதில் வந்து எல்லா ஆப்ஷன்ஸையும் ஃபில் பண்ணி உள்ள ஒருத்தர் இணைச்சிக்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? மற்ற கட்சிகளில் வந்து உறுப்பினர் சேர்க்கை எப்படி நடக்கும்?
கண்டிப்பா இந்த ஒரு விஷயம் கமலஹாசன் அவர்களுக்கும் நடந்திருக்கு. அவரும் ஒரு ஆப் ஓபன் பண்ணப்ப கோடான கோடி மக்கள் அதுல போய் சேர்ந்தாங்க. ஆனா அவருக்கு அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கல. இல்ல
இல்லை, அவர் வந்த காலகட்டம் ஒன்று இருக்கு இல்லையா?
ஆ விஜயோட பெரிய நடிகர் தானங்க அவரும்.
அவர் வந்து அவரே சொன்னார், நாம் நம்ம சொல்ல வேண்டியதில்லை, நீங்கள் இல்லை பெரிய நடிகர் தான், அவர் செய்த தவறு என்னன்றதை அவரே சொன்னார், நம்ம வந்து பேச வேண்டியதில்லை. இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்திருந்தேன்னா நான் நின்று பேச வேண்டிய இடம், பேசக்கூடிய விஷயங்கள்லாம் வேற மாதிரி இருந்திருக்கும்னு சொல்லி அந்த தவறை செய்யாமல் தான் விஜய் வந்திருக்காரு. முதல் முதல்ல ஒரு அறிக்கை கொடுத்தாரு, எனக்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள் கிட்ட இருந்து நான் பாடம் கற்றுக்கிட்டு தான் நான் அரசியலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியதை நீங்கள் கடைசியாக வந்த கமலஹாசன் வரைக்கும் நீங்கள் பொருத்தி பார்க்கலாம். அண்ணா காலத்துலேருந்து அவர் சொல்கிறார், பெரியார், அண்ணா இவர்கள் எல்லாம் கடந்து வந்து அவர்கள் செய்த நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்து அவர்கள் செய்த பிழைகளையும் திருத்தி கொண்டு இன்னைக்கு தெளிவான அரசியலை முன்னெடுக்கிறாரு. மக்கள் ஆதரவு அது பேராதரவாக தான் நம்ம பார்க்க முடியுது. அறுபத்தி ரெண்டில் காமராஜர் அவர் வந்து ஆட்சி, இங்கே காங்கிரஸுடைய ஆட்சி, இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஒரு கட்சி அப்படின்ற ஒரு பிம்பம் பெருசாக இருந்தது. அவங்க ஜெயிச்சாங்க, காமராஜர் அவர்கள் முதலமைச்சரானார். ஆனால் அறுபத்தி ஏழில் அது அப்படியே தலைகீழாக மாறுது. எப்படி மாறுது? அந்த இடத்துல மக்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகலை. மொதல் விஷயம், அறுபத்தி ரெண்டில் ஜெயிச்ச காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக தொடரலை. காங்கிரஸ் கட்சியினுடைய கட்டமைப்பை வளப்படுத்துறதுக்காக கே பிளான்னு சொல்லிட்டு நாடு முழுக்க இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் அவர்களுடைய அரசியல் பதவிகளை ராஜினாமா பண்ணிட்டு கட்சி வேலைகளை இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிட்டாரு. மக்கள் யாரை நம்பி வாக்களிச்சாங்க? காமராஜரை நம்பி வாக்களிச்சாங்க. மக்களுக்கு அந்த இடத்துல ஒரு துரோகம். அறுபத்தி மூன்றுல மிகப்பெரிய பஞ்சம் நாடு முழுக்க சந்திக்குது, தமிழ்நாடும் சந்திக்குது. அதில் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விரக்தி, இந்த ஆட்சியால தான் பஞ்சம் வந்துருதுன்ற மாதிரி ஒரு நெரேட்டிவாக நீங்கள் டிஎம்கே செட் பண்ணுறாங்க. அதற்கு பிறகு இந்திய எதிர்ப்பு, இந்த ஒரு நெரேட்டிவ், அதாவது கா எது நடந்தாலுமே காங்கிரஸ் தான் அதுக்கு காரணம் அப்படின்ற ஒரு நெரேட்டிவாக இன்னைக்கு செட் பண்ணாங்க அன்றைய காலகட்டத்தில்.
இல்ல டிஎம்கே என்ன செட் பண்றாங்க?
ஸோ அப்படியே செட் பண்ணி வரும்பொழுது இந்திய எதிர்ப்பு போராட்டம், அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டமும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு பெரு எழுச்சியை கொடுத்தது. இளைஞர்கள், மாணவர்கள் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், மலைந்த திமுக தலைவர்கள், அன்றைக்கு மாணவர்களாக திமுக போராட்டங்களில் பங்கெடுத்தவர்கள் தான். ஸோ அன்றைக்கு பெண்களுடைய, பொதுமக்களுடைய, இளைஞர்களுடைய பேராதரவு திமுக கிடைச்சது. பெரும் விரக்தி ஆளுங்கட்சி மேலே, காங்கிரஸ் மேலே கிடைச்சது. காரணம் காமராஜர்ல அவர் செய்த விஷயம். பக்தவச்சலம் கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு போனாரு. ஆனால் மக்களை ஆதரித்து ஓட்டு போட்டது யார? காமராஜர். நாங்கள் ஆதரித்து உங்களை சிஎம்மா உட்கார வச்சா நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்டு உங்கள் கட்சியை காப்பாற்ற போயிட்டீங்க, உங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்பந்தம் இல்லை, உங்களை நாங்கள் தோற்கடிக்கிறோம்னு சொல்லி ஸ்ரீனிவாசன் சொல்லி ஒரு மாணவரை வச்சு காமராஜரை தோற்கடிச்ச ஒரு காலகட்டம் அது. அந்த விரக்தி இன்றைக்கு மக்கள்கிட்ட இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. அதிமுக ஆட்சியில் அதே போல் ஜெயலலிதா அவர்களை முதல்வராக பார்த்து வாக்களித்து பிறகு சூழ்நிலைகளால் எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக ஏற்று நான்கு ஆண்டு காலம் அவருடைய ஆட்சி முடிந்து திமுக மேலே மிகப்பெரிய எதிர்பார்ப்போட இருபத்தி ஒன்று ஆட்சியை தூக்கி கையில் கொடுத்தாங்க. ஆனால் இந்த நான்கு ஆண்டு கால ஆட்சி பொற்கால ஆட்சின்னு அவங்க மேடையில் பேசலாம், ஆனால் பொதுமக்கள் அப்படின்னு நினைக்கல.
ம் இந்த பொற்கால ஆட்சி கிடையாது.
பொற்கால ஆட்சி கிடையாது. இன்னைக்கு கூட சட்டசபையில் முதல்வர் அவர்கள் வாய் கூசாம போய் பேசுறாரு.
ஆ ஆ என்ன பேசணும்?
சட்ட ஒழுங்கு இவ்வளவு சிறப்பாக இருக்கு அப்படின்னா அதற்கு என்னுடைய காவல்துறை தான் இங்க வந்து காரணம்னு பேசுறாரு.
என்னுடைய காவல்துறை அப்படின்னு சொல்றதுல என்ன குறை கண்டுட்டீங்க நீங்க?
அவர் அவருடைய கட்டுப்பாட்டை தாங்க இருக்கு.
ஆமா
காவல்துறையில இது வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள் சீர்கேடா இங்க போய் முடிஞ்சிருக்கு. லாக்அப் டெத்துக்கு மணிகண்டன் ஒரு பையன் நினைக்கிறேன், அவர் பேர் தெரியல. ஆரம்பத்துல லாக்அப் டெத் ஒன்று நடக்குது. முதல்ல என்ன சொன்னாங்க, அவரை வந்து தாக்கி கொலை பண்ணலை, அவர் இயற்கையாக மரணம் அடைஞ்சாருன்னு சொல்லி சட்டசபையில் பேசினவர் ரெண்டு நாள் கழிச்சு மாற்றி பேசுறாரு. அவர்கள் உடம்புல காயம் ஏற்பட்டிருக்கதா சொல்றாங்க, விசாரணை நடத்தப்படும் சொல்லி. இது காவல்துறை ஃபெயிலியர் இல்லையா? அன்றாடம் பெண்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய பாலியல் வன்கொடுமை வழ நிகழ்வுகள் நடக்குது, கொலைகள் நடக்குது, கூலிப்படைகள் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கொலை பண்ணார், அது எந்த ஆட்சியில் நடந்தது? இவ்வளவு விஷயங்கள் நேற்று வரைக்கும் கொலைகள் அப்படின்றது நடந்துகிட்டு தான் இருக்கு. இங்கே சட்ட ஒழுங்கு இல்ல, அதை நடக்கிறத அக்செப்ட் பண்ணாம நீங்க திமுக சட்டமன்றத்துல என்ன பேசுதுன்னா இங்கே பொற்கால ஆட்சி நடக்குது அப்படின்னு பேசுது.
சரி, இது திமுக ஆட்சியில மட்டும்தான் கொலைகள் நடக்குதா? கொலைகள் பண்றாங்களா? ஆ ஆ
அந்த மக்கள் ஏற்கலை, வெறுக்கிறாங்க.
ம் மக்கள் வந்து உங்ககிட்ட சொன்னாங்களா?
நீங்க கட்சிக்காரர்கள் ஃபயர் விட்டுக்கலாம், மக்கள் வெறுக்கிறாங்க.
ம்
இப்ப நான் மக்களோட மக்களா நிக்கிறவன், நான் பப்ளிக் கிட்ட நிறைய பேசுறவன், பப்ளிக்கோட பப்ளிக்கா இருக்குமா அவங்களோட ஒப்பீனியன் எனக்கு புரியும்.
ம் ஓகே
நீங்க வந்து கார்ல போயிட்டு வந்துக்கிட்டுமா உங்களுக்கு புரியாது.
சரி.
ஸோ அதைத்தான் வந்து சட்டமன்றத்தில் அவங்க சொல்றது பொய் அப்படின்னு சொல்றேன்.
இல்ல வந்து எனக்கு நீங்க சொல்றதை பார்த்தா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மட்டும் தான் கார்ல போயிட்டு வர மாதிரி சொல்றீங்களே, எல்லாரும் கார்ல பவுன்சர்ஸோட தானேங்க வராங்க.
இல்லை, எல்லாருமே போறாங்க, இல்ல பவுன்சர்ஸோட வர்றாங்க மேடம், நான் இல்லைன்னு சொல்ல.
ஆ ஆ
அவர்கள் வந்து களத்துல இருக்கிறவங்க கிட்ட பேசுறாங்க. நீங்க மண்டல மீட்டிங் நடக்குது அப்படின்னா அந்த மண்டலத்தில் இருக்கவங்க மாவட்ட தலைவர்கள் அந்த நிர்வாகிகள் கிட்ட பேசுறாங்க. பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் கிட்ட போயிட்டு என்ன பேசினார் விஜய் அவர்கள்? நீங்க போயிட்டு மக்களோட மக்களா நில்லுங்க, மக்கள்கிட்ட பேசுங்க, இது ஓட்டுக்காக மட்டும் இல்லை, மக்களோட நீங்க கனெக்டடா இருக்கக்கூடிய இருக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாரு. இதை வந்து திமுக பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் கிட்ட சொல்றாங்களான்னு சோறு போட்டு மீட்டிங் நடத்துற
ஏங்க அது இப்ப ஸ்டார்ட் ஆகிற கட்சிங்க, அதனால நம்ம சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது காலங்காலமா இருக்குதுங்க.
இல்ல நீங்க பா ஆமா, காலங்காலமா நடத்து வர்ற ஒரு கட்சி தான்.
ஆ ஆ
சோறு போட்டு மீட்டிங் நடத்துகிற கட்சிகளை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ பீர் போட்டு மீட்டிங் நடத்துகிற கட்சிகளாக வந்து திமுக மாறி இருக்கு.
ம் இல்ல நீங்க போய் அந்த கட்சி மீட்டிங்ல கலந்துக்கிட்டீங்களா?
அதாவது தன்னுடைய தடத்துல இருந்து முற்றிலுமா இல்ல இல்ல வந்த செய்திகளை நான் சொல்றேன், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்ல வந்த செய்திகள் தான் நான் சொல்றேன். நான் ஏதோ வாட்ஸ்அப்ல வந்த வதந்திகளை பேசல. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்ல வந்தது கள்ளக்குறிச்சியில எங்க மா எங்க கட்சியுடைய நிர்வாகிகள் இருக்காங்க, அவர்களுடைய நண்பர்களும் உள்ள போயிருக்காங்க. அவங்க மூலமா எனக்கு முந்த நேற்று நைட்டே இந்த மெசேஜ் வந்தது. ஆனா இது ஸ்ட்ரீம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு வராம நம்ம பேசக்கூடாது, இது ஏதோ வதந்தியா போயிடும் அப்படின்னு சொல்லி நான் விட்டேன். பட் ஆதாரபூர்வமா நிறைய புகைப்படங்கள் நம்ம பார்த்தோம். அவர்கள் நடத்தக்கூடிய மீட்டிங்க்கு காசு கொடுக்காம நீங்க கூட்டத்தை கூட்டிடுவாங்களா? நீங்க சொல்லுங்க. இத்தனை வருஷம் வந்த கட்சி தானே, பாரம்பரிய கட்சிகள் தானே. இதே கோவையில் ரோட் ஷோ, அது அன்எக்ஸ்பெக்டடாக நடந்த ரோட் ஷோ, thalapathy vijay அண்ணா வராரு அப்படின்னு சொல்லி அவங்க பிளான் பண்ணல. ஏர்போர்ட்லேருந்து போகிற ஒரு ரோட்டில் போனதே ஒரு ரோட் ஷோ மாதிரி ஆயிடுச்சு. நீங்களும் சொல்லலாம் அங்கே வந்து ரசிகர் மனப்பான்மையில் எல்லாம் சுற்றுறாங்க, இவங்கெல்லாம் தொண்டர்கள் கிடையாதுன்னு சொல்லி.
ஏ நான் மட்டும் சொல்ல மாட்டேங்க, எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க.
இல்லை இல்லை கேட்குற கேள்வியாளர்கள் நான் சொல்கிறேன், எல்லாருமே சொல்கிறது கட்சியுடைய தொண்டர்கள், பூத் வாலண்டியர்ஸ் எல்லாருமே எங்கே இருந்தாங்கன்னா காலேஜுக்குள்ளே இருந்தாங்க.
ஆ ஆ
ஏன்னா அவங்க பாஸை போட்டு எல்லாம் உள்ளே போய் உக்காரணும். அங்கே இருந்தது யாருன்னா பொதுமக்கள், ரசிகர்கள். நீங்கள் அவங்க எல்லாருமே ஓட்டு போட்டு தான் இன்றைக்கி ஆட்சியில் உட்காந்துருக்காங்க உட்காந்துருக்காங்க. ஆனால் அவர்களே கொச்சப்படுத்துகிற மாதிரி ரசிகர்கள் இவங்களுக்குலாம் என்ன தெரியும் அப்படின்னா, இதே ரசிகர்கள் தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. இந்த ரசிகர்கள்லாம் இது வரைக்கும் யாருமே ஓட்டு போடாமல்
சரி, இந்த ரசிகர்கள்லாம் இனிமே அவங்களுக்கு நீங்க சொல்ற அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்களா? ஓப்பனாவே கேட்கிறேன், டிஎம்கே ஓட்டு போட மாட்டாங்களா?
இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு நான் சொல்கிறேன், இன்னைக்கு வெளிப்படையாக நம்ம பேசணும் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுகவுக்கு வாக்களித்தவர்கள் அன்றைக்கே கூட பாருங்க, இவர் சைக்கிளில் போனதையே வந்து தனக்கு சாதகமாக மாற்றின திமுக கருப்பு சிவப்பு சைக்கிளில் போயிட்டாரு, பெட்ரோல் டீசல் விலைக்கு எதிராக வந்து பாஜகவை எதிர்த்து அரசியல் பண்ண சொல்லி சொல்றாரு, திமுகவுக்கு ஆதரவு கொடுக்குறாரு விஜய்னு இதே திமுக ஆட்கள் பேசுனீங்களா இல்லையா?
ம்
இன்றைக்கு மக்கள் அவர் பக்கம் திரும்புறாங்க. அது ஆதரவு மாறுதா இல்லை வாக்கா மாறுதா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்க தான் போகிறோம். அதாவது ஒரு பிம்பத்தில் உட்காந்துக்கிட்டு நம்ம செய்கிறது தான் சரி, எந்த கொம்பனும் இந்த ஆட்சியை குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஆட்சியை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் உட்காந்து பேசக்கூடிய முதல்வர் இங்கே களத்தில் என்ன நடக்குதுன்றா பார்க்கணும். ஸ்டாலினை நம்பி தான் நாங்கள் ஓட்டு போட்டோம். ஆனால் அவரை எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது எனக்கு வந்து நல்லா செஞ்சார், எங்களுக்கு கஷ்டங்களுக்கு வந்து நின்றாரு. ஆட்சியில் வந்ததுக்கப்புறம் செய்யலை. அவருக்கு எதிர்கட்சி பதவியை பரிசாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லலை, அரசு ஊழியர்கள் சொல்கிறாங்க, ஜாக்டோ ஜியோலேருந்து சொல்கிறாங்க.
ம் சரி, நான் இதை கேட்குறேன்னு கோச்சுக்காதீங்க. இவ்வளோ இவ்வளோ பேசுறாங்க, இவ்வளோ சொல்றீங்க, ஓகே, சந்தோஷம் தான். மாற்றத்தை தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க, மாறட்டும், அது வந்து வரவேற்கப்படுகிறது. இந்த தைரியத்துல வந்துட்டு வருவாரு, அவர் வந்துருவாரு அப்படிங்கிற ஒரு தைரியத்துல சொல்றீங்க.
மக்கள் ஆதரவு தான் தைரியம், வேற ஒன்றுமே கிடையாது. நீங்கள் நீங்கள் வந்து மக்கள் கூட்டத்தில் மிதந்துக்கிட்டு போனாருன்னு சொல்கிறாங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த ரசிகர்களாக இருக்கட்டும், அது மக்களாக இருக்கட்டும், யாரோ வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க தான் vijay வந்ததை முத தடவை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. முத vijay அவர்கள் முத முறையாக பார்க்க வந்தவர்கள் vijay அவர்கள் முதல்வரையாக முதல்வர் ஆகிறத பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா என்ன?
இல்ல, நாங்க அப்படி சொல்ல வரல. அண்ணன் vijay அவர்கள் வரட்டும், வரவேற்கிறோம், அதெல்லாம் நாங்க இல்லைன்னு சொல்ல. எந்த கான்பிடன்ஸ்ல நாங்க தான் வருவோம் அப்படிங்கிற கான்பிடன்ஸ், எந்த கான்பிடன்ஸ்ல சொல்றீங்க? ரெண்டு கட்சி இருக்குங்க, பெரிய பெரிய கட்சிகள் இருக்குங்க.
சரி, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கான்ஃபிடன்ஸ்.
இதுக்கு முன்னாடி அரசியல் இருந்த நிறைய பேர் இருக்கிறாங்க. சோ எதை தாண்டி எதை என்ன எதை வச்சு சொல்றீங்க? எந்த விஷயத்தை வச்சு சொல்றீங்க?
சி அவர் எடுத்திருக்கக்கூடிய கொள்கைகளாக இருக்கட்டும், கொள்கை தலைவர்கள் அதை வலியுறுத்தி இளைஞர்களை என்ன கொள்கைன்னா இங்கே வந்து ரெண்டும் ஒன்று தான், தமிழ்நாட்டின் கண்கள்னு சொல்லிட்டாரு.
ஆ ம் என்ன கொள்கை? என்ன கொள்கை? ம் தமிழ் தேசியமா திராவிடமா? ம் ம்
தமிழ் தேசியமும் அவசியம், திராவிடமும் அவசியம், இங்கே இருக்கக்கூடிய சுயமரியாதை, சமத்துவம் எல்லாமே அவசியம், அம்பேத்கர் சொல்லக்கூடிய எல்லாமே அவசியம். இது எல்லாத்தையும் சேர்த்து தான் உள்ளடக்கிய கொள்கையை கொண்டு வர்றாரு. நீங்கள் திமுக இதே கொள்கை தான் சொல்றாங்க அப்படின்னா அவங்க செயல்படுத்தலைங்க.
நான் திமுக அதிமுக அப்படின்னு சொல்ல, மக்கள் பக்கம் மக்களுக்கு இந்த யோஸ் இது இருக்கும், எதை வச்சு சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்.
இல்லை இல்லை நான் சொல்றேன்,
மக்களாக உட்கார்ந்து தான் நான் இந்த இடத்துல கேள்வி கேட்டுட்டு இருக்கேன். ஸோ எல்லாருமே இதை தான் யோசிப்பாங்க, இப்போ வந்திருக்காங்க எப்படி வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப இருக்கிற இத்து காலங்காலமா இருந்தவங்க என்ன பண்ணுவாங்க? இத்தனை விஷயங்கள் மக்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மக்கள் இத்தனை நாள் ஒருத்தவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, திடீர்னு போய் மாறி எப்படி ஓட்டு போடுவாங்க, எதை வச்சு அவர் பின்னாடி போவாங்கங்கிற நிறைய கேள்விகள் இருப்பேன். நான் கேள்வி கேட்கறனால கமெண்ட்ஸ்ல என்னை திட்ட தான் செய்வாங்க, யார் இந்த பொண்ணு இப்படி கேட்டுட்டு இருக்குன்னு. மக்கள் கிட்ட மக்கள் மனதுல என்ன இருக்கோ அதை நான் கேட்கிறேன். vijay அவர்கள் யாருக்குங்க பிடிக்காது? எனக்கு நான் கூட vijay ஃபேன் தாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த விஷயங்கள் மக்களுக்கு தோணும், எப்படி வருவாரு சினிமால இருந்து வந்திருக்காரு.
இல்லை நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, மக்களுடைய கேள்வியாக நீங்கள் கேட்குறீங்க, அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கும் இருக்குது. ஸோ இப்போது மக்கள் காலங்காலமாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் மாற்றம் பார்த்து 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 தான் மக்கள் வந்து இன்றைக்கி பரிணாம வளர்ச்சி நம்ம இங்கே உட்காந்துருக்கோம். மன்னர்கள் ஆட்சி செய்கிறாங்க, சோழர்கள் ஆட்சி பொற்கால ஆட்சின்னும், அதுக்கப்புறம் வந்தவர்கள் மாற்றி மாற்றி ஆண்டுக்கு தான் வந்துட்டு இருக்காங்க. இந்த மக்கள் அந்த ஆட்சிக்கு கீழே வாழ்ந்துக்கிட்டு வந்துட்டு தான் இருந்திருக்காங்க. ஆங்கிலேயர்கள் கிட்டேருந்து இங்கே நம்ம ஜனநாயக முறைப்படி நம்ம ஒரு சுயாட்சியை இங்கே அமைச்சு, அதுக்கப்புறம் கட்சிகளின் ஆட்சிகளுக்கு கீழே வந்து ஒரு ஒரு கட்சியும் நம்பி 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 தான் இந்த இது வரைக்கும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் நம்ம வந்து கடந்து வந்திருக்கோம். ஸோ ஜனநாயகத்தில் தேர்தல் அப்படின்றது ஒவ்வொரு மக்களுடைய பிரதிபலிப்பாக இருக்கணும் அப்படின்றதின் அடிப்படையில் தான் இருக்குது. ஆனால் இங்கே என்னன்னா பணநாயகமாக அது மாற்றப்பட்டிருக்கு. மக்களுக்கு நீங்கள் தேவையான விஷயங்களை கொடுக்கறது தான் அரசியல். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மக்களுக்கு எதை விருப்பமாக இருக்கோ அதை கொடுக்குறாங்க. மக்களுக்கு தேவை என்னன்னா அடிப்படை கல்வி, மருத்துவம், அவர்களுக்கான வேலை வாய்ப்பு, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அவங்க பார்த்துக்கக்கூடிய விஷயங்களை வந்து கொடுக்கறது தான் அரசாங்கத்துடைய வேலை. ஆனால் அவர்களுக்கு விரும்பக்கூடிய விஷயங்களை கொடுக்கறது அப்படின்றது சரக்க விரும்புகிறாங்க, டிவி சீரியல்ஸை விரும்புகிறாங்க,
இங்க எல்லா ஆட்சியிலையுமே சரக்கு இருக்கதாங்க செய்யுது, டிவி எல்லாமே போகதாங்க செய்யுது.
இருக்கதாங்க செய்யும். அதை ப்ரமோட் பண்ணுறது யார்? இப்போ எல்லா மீடியா சேனல்லையுமே நான் கேட்குறேன்.
ஆ
ஸோ ஒரு குறிப்பிட்ட மதுபானத்துக்கு விளம்பரங்கள் ஓடுதா இல்லையா? இதற்கு முன்னாடி நீங்கள் எப்போ அந்த மாதிரி விளம்பரத்தை நீங்கள் டிவி சேனல்ஸில் பார்த்துருக்கீங்க?
ம்
இங்கே மதுபானத்தை நம்ம மண்டபங்கள்லையும் ஆடிட்டோரியம்ஸ்லையும் விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் ஒரு சட்டம் போட்டாங்க, ஞாபகம் இருக்கா? எதிர்ப்பு கிளம்புன உடனே அதை வந்து வாபஸ் வாங்கினாங்க. இந்த மாதிரியான பல விஷயங்கள் இந்த ஆட்சியில் குளறுபடியாக தான் நடக்குது. ஆட்சி நடத்துகிறவர்களுக்கு ஆட்சியில் என்ன நடக்குதுன்றது தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை இங்கே வந்தால் கலைவுன்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஒரு அமைச்சர் போட்டிருக்காங்க. இப்போ கூட அமைச்சர்கள் மாற்ற அமைச்சரவை மாற்றம்லாம் இருந்திருக்கு. எதற்கு பால்வளத்துறையில் இருந்த மனோபாலா மனோ தங்கராஜ் வந்து தூக்குனாங்க அப்படின்னு தெரியல, திரும்ப அவரே போட்டிருக்காங்க. காரணம், அந்த மாவட்டத்தில் ஒரு அமைச்சர் வேணும். ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஒரு அமைச்சர்கள் ரெப்ரசன்டேஷன். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மாவட்டத்துக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறது எது தெரியுமா? அந்த மாவட்டத்தை ரெப்ரசன்ட் பண்ணி அந்த மாவட்டத்தை வளர்ச்சி கொண்டு போகிறது கிடையாது. ஒரு ஒரு மாவட்டத்திலையும் ஒரு ஒரு அமைச்சர் அவர் அந்த ஆட்சியில் கொள்ளடிக்கணும், அடுத்த ஆட்சிக்கு வர்றதுக்கு அந்த தேர்தலுக்கு செலவு பண்ணணும். இதை டார்கெட்டாக வச்சு மாவட்டத்துக்கு ஒரு அமைச்சர்னு போட்டு இங்கே வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த தேர்தலில் இந்த ஒரு வருஷம் இது வரைக்கும் பார்த்தோம். இப்போ கூட ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், இது வரைக்கும் பார்த்தது வெர்ஷன் ஒன், அடுத்து டூ பாயிண்ட் ஓ போயிட்டாரு. டூ பாயிண்ட் ஓவில் என்ன நடக்கும் அப்படின்னா, இது வரைக்கும் கொள்ளடித்தது எல்லாத்தையும் இந்த ஒரு வருஷத்தில் மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற மாதிரி நிறைய ஆர்டினன்ஸ்லாம் போடுவாங்க. இன்றைக்கி நிறைய திட்டங்கள் செயல்படுத்துறதா கையெழுத்து போட்டுருக்காங்களே. நான்கு வருஷத்தில் நீங்கள் எப்போ வேணால் செஞ்சுருக்கலாம். கடைசி வருஷம் வரைக்கும் கொண்டு வந்து இங்கே செய்யறதுக்கான காரணம் தேர்தல். இந்த தேர்தலில் மக்களுடைய மனப்பான்மை எப்படி மாறும் அப்படின்னா, கடைசியில் பரவாயில்ல எது இருந்தாலும் பிஜேபி வந்துடக்கூடாது இங்கே, அதனால் வந்து ஸ்டாலின்கே ஓட்டு போட்டுருவோம் அப்படின்ற ஒரு மனப்பான்மை இருக்கு இல்லையா, அது மாற்றணும். இந்த ரெண்டு பேருக்கும் மாற்றாக vijay அவர்கள் ஒரு புதிய ஆட்சியை கொடுப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னும் வெளிப்படையாகவே நான் சொல்கிறேங்க, புதுசாக வர ஒரு பிளேயர் இங்கே வந்து அட்லீஸ்ட் ஒரு இருபது வருஷத்துக்காக இருபது வருஷத்துக்காவது இந்த ஊழல்கள், இந்த கரை படிந்த விஷயங்கள்லாம் தன்னை சாட்சிக்காமல் நேர்மையாக இருப்பாங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். நீங்கள் நம்புறீங்களா இல்லையா? புதுசாக வரவங்க கற்றுக்கிறதுக்கே கொஞ்சம் டைம் ஆகும்னு கூட வச்சுக்கோங்களேன். அதற்காகவாவது மக்கள் வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்றத நான் நம்புகிறேன்.
கண்டிப்பா. ஸோ மாற்றங்களை எதிர்பார்த்து தான் மக்களும் இருக்கிறார்கள். நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Akshaya திருதிக்கு Prince ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.